நாடார் வரலாறு. மூவேந்தர் கால அரசியல் அமைப்பு. பழந்தமிழ் நூல்களிலிருந்து சேர, சோழ, பாண்டியர்களின் அரசியல் வரலாறு ஒரே மாதிரியாகவே அமைந்துள்ளது. அதாவது அரசன் முன்னிலை வகிக்கிறான். வேளிர்குலச் சிற்றரசர் அவனைச் சூழ்ந்துள்ளனர். அரசனின் சுற்றத்தார் அரசனை மையப்படுத்தி அமைந்துள்ளனர். இவர்கள் பல முக்கிய பொறுப்புகளில் இருந்தனர். அச்சுற்றத்தாரில் சிலர் அமைச்சர்களாயும் படைத் தலைவர்களாயும் இளவரசர்களாகவும் பதவி வகித்தனர். அரசனின் பட்டத்தரசியும் அரசகுல மகளிரும் கற்பில் சிறந்தவர்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். அரச குலத்தினர் அந்தணர்களை முதன்மையாக போற்றினர். அவர்களால் பாடப்பெற்றனர். அவர்களுக்கு பரிசில் நல்கி பாதுகாத்தனர். அரசன் குடும்ப வாரிசு அடிப்படையில் பதவி ஏற்கிறான். வாரிசுகள் பல இருந்த நிலையில் மூத்தவன் அரசனாகவும் இளையோர் இளவரசர்களாயும் பதவி வகித்துள்ளனர். அரசனின் தம்பிமார் நாடுகளின் பல பாகங்களில் ஆட்சி செய்ததும் அறிய கிடக்கின்றது. அரச குடும்பத்து பெண் ஆட்சி செய்ததற்கான சான்றுகள் இல்லை. வேளிரும் வேந்தரும் சான்றோர் குலத்தவரே. சான்றோர் குலத்தவரே மையப்பகுதியினர் ஆவர். மையத்திலிருந்து பல படிநிலைகளில் சான்றோர் குலத்தவரே அமைந்திருந்தனர். சங்க கால வேந்தர், வேளிர் பட்டங்கள். தமிழரசர்களான மூவேந்தரும் அவர் குடியினரான வேளிர்களும் நாடுகிழவோர், நாடன் என்று சிறப்புடன் அழைக்கப்பட்டனர். மூவேந்தர்கள் சூடிய நாடன் என்ற பட்டத்தை அவர் குலத்தவரான வேளிர்களும் சூடினார்கள். குறிஞ்சி நிலமுடைய தலைமகனை குறிஞ்சி நாடன் என்றனர். இவனுக்கு மலைநாடன் என்ற பெயரும் உண்டு. முல்லை நில தலைவனை குறும்பொறை நாடன் என்றும் அழைத்தனர். புறம் 105 மற்றும் புறம் 263 ஆகிய பாடல்களில் பாரிவேள் என்ற தலைவனை மலைக்கெழு நாட மாவன் பாரி என்று கபிலரே பாடியுள்ளார். முடமோசியார் என்ற புலவர் ஆய் எண்டிரனை தீஞ்சுனை பலவின் மாமலை கிழவன் ஆய் எண்டிர நடுபோர் ரன்னல் என்று புறம் 128 பாடலிலும், தேர்வேள் ஆய் என்று புறம் 133 மூலமும், மலைகெழு நாடன் மாவேள் ஆய் என்று புறம் 135 மூலமும் பாடினார். இதனால் மலைக்கிழவன், வேள், நாடன் என்ற சொற்கள் அரசனை குறிக்கச் சங்க காலத்தில் பயன்பட்டதாக தெரிகிறது. வேந்தருக்கும் வேளிர்க்கும் அரசர், மன்னர் என்ற பெயர்கள் பொதுவானதாகும். பிற்காலத்தில் சோழனை காவிரி நாடன் என்றும் சேரனை மலைநாடன் என்றும் பாண்டியனை பாண்டி நாடன் என்றும் நாட்டின் தலைமை காரணமாக அழைத்து வந்துள்ளனர். வேளிரும் வேந்தரும் சங்க இலக்கியங்களில் உறவோர், பெரியோர், உயர்ந்தோர், விழுமியோர், விழுத்தினை பிறந்தோர், அறிவுடையோர், சான்றோர் என்றும் தெளிவாக இறைகிழவோர், நாடுகிழவோர் என்றும் அழைக்கப்பட்டனர். வேளிரின் தனித்தன்மை. வேளிர்களுக்கு முரசு, செங்கோல், வெண்கொற்றக்குடை போன்ற தனிப்பெருமைகள் இருந்தமையும் அறிய முடிகிறது.